தமிழகத்தில் முதல் முறையாக ஆபாச சேனல்களுக்கு ஆப்படிக்க தயாரான கோவை வழக்கறிஞர் அணி.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. சமூக ஊடகங்களில் அநாகரிகமான வார்த்தைகள் மற்றும் பெண்களின் தனிப்பட்ட விவரங்களை வெளியிடுவது தொடர்பாக யூடியூப் சேனல்கள் மிகவும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சொல்லுவது என்றால், பணத்திற்காகவும் பார்வையாளர்கள் போடும் லைக்கிற்காகவும் தங்களது உடல்களை மிகவும் ஆபாசமாக காட்டியும் பிராங்க் பண்ணுகிறோம் என்ற பெயரில் அவர்கள் பேசும் வார்த்தைகள் கேட்பதற்கே காது கூசும் அளவிற்கு அநாகரிகமாகவும் பதிவிட்டு வருகின்றனர் யூடியூப் சேனல்களில். இந்த மாதிரியான சேனல்களை ஏன் அரசு இன்னும் தடை செய்யப்படவில்லை என்பது மக்களிடம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. எந்த விதமான ஆதாரமின்றி பெண்களை பற்றி மிகவும் தவறாக சித்தரிப்பதும், சினிமா நடிகர்களையும் நடிகைகளையும் பற்றி அருவருக்கத்தக்க வகையில் மிகவும் கேவலமாக பேசி வருவதும், இது பற்றி கேள்விகள் கேட்டால் தன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று திமிராக பேசுவதும் பேட்டி கொடுப்பதும் வழக்கமாகி வருகிறது. இப்படிப்பட்ட அநாகரிகமான நபர்களுக்கும் யூடியூப் சேனல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கோவை வழக்கறிஞர் அணியை சேர்ந்த வழக்கறிஞர்கள் பிரவீன் மற்றும் பிரியங்கா தலைமையில் 20க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கோவை மாநகர ஆணையர் அவர்களை சந்தித்து மனு ஒன்றை கொடுத்துள்ளனர். அந்த மனுவில் 15க்கும் மேற்பட்ட ஆபாச சேனல்களை குறிப்பிட்டு பெண்கள் மற்றும் நடிகைகள் குறித்து அநாகரிகமாக வார்த்தைகளை பயன்படுத்துவது மற்றும் அவர்களின் தனிப்பட்ட விவகாரங்களை பொதுவான தளங்களில் வெளியிடுவது குறித்தும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அரசு இந்த மாதிரியான ஆபாச யூடியூப் சேனல்களை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும் என்று அந்த புகார் மனுவில் குறிப்பிட்டிருந்தது. நமது EAGLE 24X7 NEWS செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தனர். வழக்கறிஞர் பிரவீன் கூறும்போது,
வழக்கறிஞராக கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த கம்ப்ளைண்ட் எதுக்கு நாங்கள் கொடுக்குறோன்னா, சமுதாயத்தில் வந்து நிறையா யூடியூப் மற்றும் சமூக வலைதளங்களை ரொம்ப அவதூறாக பெண்களை பற்றியும் நடிகைகளை பற்றியும் மற்றும் பல செலிப்ரிட்டிஸ் பற்றியும் பேசுகிறாங்க. அது எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ஒரு கொச்சையான வார்த்தைகளில் பேசியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் அவங்களும் பேசுகிறத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்யூசிவ் வேர்ட்ஸில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. தனி மனித ஒரு சுய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 21 பிரகாரம் ஒருத்தரோட தனி மனித இதை பற்றி எதுவுமே பேசக்கூடாது. ஆனால் இவங்க வந்து தொடர்ந்து இப்படி பேசிக்கிட்டு ஒரு லைக் வேணும், ஒரு வியூவர்ஸ் நிறையா வரணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் தொடர்ந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்களும் பொதுமக்களும் இதெல்லாம் பார்க்குறாங்க. அதை தடுக்கணுன்றதுக்கு வேண்டி தான் நாங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
மேலும் வழக்கறிஞர் பிரியங்கா கூறும்போது, தனி உரிமைக்கு எதிரானது இந்திய அமைப்பில் பெண்களின் தனிப்பட்ட விவகாரங்களை, அதாவது பிரச்சனைகள், குடும்ப விவகாரங்கள், தனிப்பட்ட சம்பவங்கள், இதை பொதுவில் விவாதிப்பது அவர்களின் தனி உரிமைக்கு எதிரானதாகும். இந்திய அரசியலமைப்பின் சரத்து 21 கீழ் ஒவ்வொரு நபருக்கும் தனியுரிமை பாதுகாக்கப்பட்டு உள்ளது. இதனை மீறி ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் பெண்களின் தனிப்பட்ட விவகாரங்களை பரப்புவது சட்டவிரோதமாக என்றார்.
வணக்கம், என் பேர் பிரியங்கா. கோயம்புத்தூர்ல ஹைகோர்ட்லயும் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த கொஞ்ச நாட்களாவே, கொஞ்ச நாட்கள்ங்கிறத விட சில மாதங்களாவே பார்த்தீங்கன்னா லேடிஸ் பத்தியும் ஒரு செலிபிரிட்டி ஆகட்டும், ஒரு விமெனோட எம்பவர்மெண்ட் இப்போ வந்துட்டு வெளியே வந்துட்டு இருக்க காலகட்டத்தில் அவங்களோட கேரக்டர் அசாசினேட் பண்றதா வந்துட்டு ஒன்லி வெப்பனா வந்துட்டு இந்த சமூகத்தை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு முன்னேறி வந்தாலும் அவங்கள வந்துட்டு தடுக்கிறதுக்காகவே ஒரு வெப்பனா யூஸ் பண்ணி அவங்கள ப்ரூஃப் இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாம் பட்சம், ஒருத்தங்களோட ப்ரைவசியான விஷயங்கள், பர்சனலான விஷயங்களை வந்துட்டு வலைதளங்களை போடுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. ஒரு எந்த பெண்ணாக இருக்கட்டும், எந்த ஆணாக இருக்கட்டும். ஸோ இந்த சூழல்ல லேடிஸை பத்தி ஒரு ஆக்ட்ரஸ் ஆகட்டும், செலிபிரிட்டிஸ் ஆகட்டும், அவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை வந்துட்டு பர்சனல் டீட்டெயில்ஸோ இல்லை கேரக்டர் அசாசினேட் பண்ற மாதிரியோ, இன்சல்ட் பண்ற மாதிரியோ, டீக்ரேட் பண்ற மாதிரி இன்ஸ்டாகிராம்லயும் சரி, யூடியூப்லயும் சரி நிறைய வீடியோஸ் வெறும் அவங்களோட லைக்ஸ் அண்ட் அவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் ஜாஸ்தியாகிறதுக்காகவும் அவங்க ஏர்ன் பண்றதுக்காக வந்துட்டு இது ஒரு வாடிக்கையாவே வச்சுட்டு இருக்காங்க. அதை கண்டிக்கணும்னு தான் நாங்க வந்துட்டு புகார் கொடுக்கறதுக்கு எழுந்து நின்றுருக்கோம்.
மேடம், இப்போ இது பல ஆண்டுகளாகவே வந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து வெளிவந்துட்டு இருக்குது. அப்பெல்லாம் நீங்கள் வந்து அதை கண்டுக்காம இப்போ வந்து புகார் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்?
பல ஆண்டுகளா இருக்குது. போக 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 அவங்க அந்த வீடியோஸ் பார்க்க பார்க்க குழந்தைங்களாகட்டும், சின்ன சின்ன இப்ப வந்துட்டு ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஒரு ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட் கிட்ட இருந்து எல்லாத்துக்கிட்டையுமே வந்துட்டு மொபைல் ஆக்சஸ், ஒரு யூடியூப் ஆக்சஸ்ங்கிறது வந்துட்டு ரொம்ப காமனா இருக்குது. அந்த பட்சத்துல எல்லா குழந்தைங்களும் ஒரு சரி, ஒரு பெண்களும் சரி, அதை பார்க்கும்போது வெளியே வர்றதுக்கும் அவங்க துணிஞ்சு அடுத்த வேலை செய்யறதுக்கும் வந்துட்டு அது ரொம்ப தடையா நிக்குது. அதை பார்த்துதான் வந்துட்டு இந்த குழந்தைங்களும் அதெல்லாம் கத்துக்குது. ஒரு ஆபாசமான வார்த்தைகள் ஆகட்டும், அதெல்லாம் வந்துட்டு யூடியூப்லயும் ஒரு ஆன்லைன்ல வந்துட்டு வரும்போதும் அது எவ்வளவு அந்த குழந்தைங்களை பாதிக்கப்படுது. Next generation is being affected.
இப்போ இது வந்து இந்த மாதிரி யூடியூப்புகளை வந்து தடை செய்யறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரியான தடையை வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்திலேயே டைரெக்டாக போய் புகார் கொடுத்து அதை நீங்கள் தடை செய்யக்கூடாது.
இது முதல் கட்டம். இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்துட்டு பேசிக்கானது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை நிறுத்தி, அது போக அடுத்த நடவடிக்கை தான் நீதிமன்றம் மூலமா வந்துட்டு நாங்க முன் போகிறது.
ஒருவேளை இது நீங்கள் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலை, நீதிமன்றத்தில் வந்து இது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் இல்லை, ஏதாச்சும் ஒரு சட்ட ஓட்டை பிரிவில் வந்து அவங்க தப்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம்.
நீதிமன்றத்துடைய, அதாவது உங்கள் வழக்கறிஞருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கு?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா 2018ல வந்துட்டு புட்டுசாமி கேஸ்ன்னு ஒன்று இருக்குங்க. புட்டுசாமி வெர்சஸ் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் அவர் வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா கேஸ்ல பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டே வந்துட்டு ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்கு. என்னன்னா ரைட் டு பிரைவசி, அதாவது ஒருத்தங்களோட வந்துட்டு பாதுகாப்பு அதோட ஒரு அடிப்படை உரிமை அப்படிங்கறத வந்துட்டு அதுல வந்துட்டு அப்ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பட்சத்துல ஒரு பெண்ணை பத்தி அவங்க கேரக்டர் அசாசினேட் பண்றதை பத்தி அவங்களோட வந்துட்டு பர்சனல் டீட்டெயில்ஸை பத்தி உண்மையா பொய்யா ஆதாரம் இருக்கா இல்லையா அதெல்லாம் எதுவுமே கன்சிடர் பண்ணுறோம் பண்ணலங்கிறது, அவங்களோட விஷயங்களை பத்தி வெளியே சொல்லுறதுங்கிறத வந்துட்டு it is against right to privacy.
இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கும்
நாங்க ரைட் டு பிரைவசிக்கு அகேன்ஸ்டா தான் நாங்க இங்க நிக்கிறோம்.
இந்த மாதிரியான குற்றங்களுக்கு சட்டத்தில் எத்தனை ஆண்டுகள் தண்டனை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
This is again defamation. Defamation பாத்தீங்கன்னா அது பர்சனலா வந்துட்டு போகிறது. நம்ம வந்துட்டு சமூகமா ஒரு பப்ளிக்கான நோக்கத்துக்காக தான் நம்ம நிக்கிறோம், சரிங்களா? பப்ளிக்கு வந்துட்டு இது வெளியே வரக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு கண்டிக்கப்படணும், அதை வந்துட்டு வரக்கூடாது, அதுதான் நம்ம நோக்கம்.
தமிழகத்தில் முதல் முறையாக ஆபாச சேனலுக்கு எதிராக முற்றுப்புள்ளி வைக்க கோவை வழக்கறிஞர்கள் அணி தயாரானது இங்குள்ள சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.